ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து இப்போ கொழுக்கட்டை வீடியோ ரெண்டு, இப்போ அதாவது எள்ளு பூரணம் ஒன்று, த சக்கரை தேங்காய், அதாவது வெல்லம் தேங்காய் வச்சு ஒரு பூரணம் கொழுக்கட்டையும், கேழ்வரகு மாவில் எப்படி பூரணம் கொழுக்கட்டை பண்ணுறதுங்கிறதையும் வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு, இன்றைக்காவது அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் எனக்கு டைம் இல்லை, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், எள்ளு பூரணம் எப்படி பண்ணுறதுன்றதை முதல்ல பார்த்துக்குவோம். மேல் மாவு பிசைறது இதில் நான் காமிக்கிறேன், ஆனால்
போட்ட வீடியோவில் மேல் மாவும் நம்ம வந்து படுத்துறது
அந்த வீடியோ வரும். மாவு பதப்படுத்தி நான் ஏற்கனவே வச்சிருந்த மாவு வச்சு தான் இப்போ போகிறேன்.
செஞ்சு காமிக்க போகிறோம்.
இப்பயும் பிசைஞ்சு காமிக்கிறதையும் காமிச்சிடுறேன். இப்போ எள்ளு பூரணத்துக்கு நம்ம என்னென்ன தேவை, அதாவது எள்ளு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த அளவு எள்ளு எடுத்திருக்கேன். இதுலேயே உங்களுக்கு நிறைய பூரணம் வரும். ஏன்னா வந்து நம்ம தேங்காய் சேர்க்குறோம் அதில். இதுக்கு வந்து தேங்காய், இப்போ இந்த அளவு எள்ளு எடுத்திருக்கீங்க அப்படின்னா தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம், வெல்லம் நல்லா நான் உருண்டை வெல்லம் தான் எடுத்திருக்கேன், நசுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்க போகிறோம், வாசனைக்காக போட்டுக்க போகிறோம். இது எள்ளு பூரணத்துக்கானது. இப்போ வந்து மேல் மாவு பிசைறதுக்கு வந்து நம்ம சால்ட்டு, இந்த மேல் மாவு வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன், வெந்நீர் போட்டு கொஞ்சம் நெய் போட்டு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். பிசைஞ்சிட்டு எள்ளு பூரணம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ இப்போ மாவு மேல் மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். அது கொஞ்சம் ஊறிட்டு இருக்கும், அதுக்காக மேல் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு போயிடலாம். இப்போ மேல் மாவு எப்படி பிசைறதுன்னா, இந்த ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வேற நான் நிறைய செய்யணுங்கிறதுனால இங்கே வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். மேல் மாவுக்கு தேவையான சால்ட்டை போட்டுக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான சால்ட். தண்ணி ஆல்ரெடி நான் கொதிக்க வச்சுட்டு தான் இங்கே வீடியோ எடுக்க வந்தேன், கொதிச்சிருச்சு. இப்போ இந்த இந்த வீடியோ வந்து நமக்கு மாவு பிசைகிற வீடியோ ஏற்கனவே நான் கொழுக்கட்டை மாவு போடும்போது போட்டிருக்கேன், கொழுக்கட்டை பண்ணும்போது அது அதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நான் இப்போ எப்படி பிசைகிறேன்றதையும் காமிக்கிறேன். மாவு மட்டும் பதமாக பண்ணி வச்சுட்டிங்கன்னா அந்த மாவு பதப்படுத்துகிற வீடியோவும் நான் இன்னைக்கு போட்டுடுறேன். ஏன்னா பிகினர்ஸ்லாம் மாவு ரெடி பண்ணி வச்சுக்க மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம அந்த மாவு வீடியோவும் போட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு பார்த்தீங்கன்னா உருண்டு திரண்டு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நெய் போட்டு இது ஒட்டாமல் வரத்துக்காக தான் நம்ம வந்து அந்த நெய் போடுறோம். மாவு நல்லா தெரியும் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு. கை சூடு பொறுக்க முடிஞ்சால் வைங்க, இல்லைன்னா ஆறணுன்னா நீங்கள் பிசைங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் டக்குன்னு செய்கிறோம். சூடாக இருக்கே அப்படின்லாம் யோசிக்காதுங்க. இதை வந்து நம்ம இப்போ வச்சுட்டு பூர்ணம் ரெடி பண்ணலாம். இப்போ இதை ஒரு த தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, அது பாட்டுக்கு இருக்கும்.
நம்ம பூர்ணம் எப்படி ரெடி பண்ணிட்டு வர்றதுன்னு பார்ப்போம். ஒரு இரும்பு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் எல்லாம் விடாமல் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எள்ளை வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெயெல்லாம் விடக்கூடாது. ஏன்னா எள்ளுல ஏற்கனவே வந்து எண்ணெய் இருக்கும். அதை நம்ம வறுக்கும் போது வெடிச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. அந்த கருப்பு எள்ளுல எப்படி பொரியுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. வாசனையை வச்சுதான் நம்ம கண்டுபிடிச்சிக்கணும் வறுக்கிறது வறுத்து வறுபட்டுடுச்சு அப்படிங்கிறத. இப்போ நீங்க இந்த வறுத்துட்டே இருக்கும்போது உளுந்தும் எள்ளும் பார்த்தீங்கன்னா வாசனையை வச்சுதான் நம்ம எடுத்துக்கணும். உளுந்தும் அதே கலர்ல இருக்கிறதுனால செவந்து வருதா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. இப்ப தெரியும், நல்லா வெடிக்கும் பாருங்க, வெடிக்குது பாருங்க. நல்லா கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா தெரியும், வெடிக்குது பார்த்தீங்களா? வெடிச்சு இப்படி பண்ணும்போது கொஞ்சம் வாசனை வரும், வறுபட்ட வாசனை. இந்த மாதிரி வெடிக்கவும் இது வெடிச்சிருக்கு பாருங்க, வெள்ளையா வெடிச்சு வருதா? இந்த வெடிச்சது செவந்தா மாதிரி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தா போதும். இப்ப நம்ம இதை வந்து மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். தட்டுல முதல்ல ஆற வச்சுக்குவோம், அப்புறம் மிக்சி ஜார்ல எப்படி அடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். அதுக்கிடையில வெல்லம் கரைஞ்சி நமக்கு கிளறணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்றோம், கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கிறோம். வெல்லம் கரையறதுக்கு தண்ணி போதும். ரொம்ப தண்ணி ஊத்திட்டீங்கன்னா நம்ம ப அப்படி கிண்டிட்டே இருக்கணும். பாகு பதம்லாம் இதுக்கு தேவையில்லை, கெட்டியா வந்தா போதும். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் தேங்காய் உருண்டைக்கெல்லாம் எப்படி பண்றதுன்னு, அதை போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த வெல்லம் கரையட்டும். கரைஞ்சோடனே நம்ம அதுக்குள்ள இதை மிக்சியில அடிக்கிறத அடிச்சுட்டு வருவோம். இது கரைஞ்சிட்டே இருக்கட்டும். இந்த எள்ளை வந்து என்ன பண்றோம், மிக்சி ஜார்ல சேர்க்கிறோம். சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை ஒன்னோ ரெண்டோ வாசனைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை வந்து மிக்சியில நல்லா அடிச்சுக்கலாம். இங்க பாருங்க, அடிச்சிருக்கேன்னா இதுல வந்து இப்போ இந்த இந்த எள்ளு ஏலக்காய் பொடி போட்டு நல்லா அடிச்சிருக்கேன் பாருங்க. வறுத்தாதான் இந்த மாதிரி அடிப்படும். இப்போ இதுல தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா எள்ளு வறுத்து நுணுக்குனீங்கனாலே வாசனை நல்ல வாசனை வரும். சும்மா போய் ஏற்கனவே துருவி தான் வச்சிருக்கோம், அதனால ரொம்ப நைஸாலாம் அடிக்கணும்னு இல்லை, இப்படி அடிச்சா போதும். நல்லா பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டு இதுல வந்து மிக்சிலே ஒட்டாது பாருங்க. என்ன காரணம்னா இதுலயே எண்ணெய் இருக்கும், நல்லெண்ணெய். அதனால அந்த எள்ளு வறுக்க வறுக்க எண்ணெய் வரும், அதனால இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம வெல்லம் கரையட்டும். மண் இல்லாம நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த பாருங்க, இப்போ வந்து இந்த பூரணம் இருக்கு பாருங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறது, அதை வந்து இதுல போட்டு நான் கொஞ்சமா செய்யறேன். அளவும் உங்களுக்கு சொல்லிட்டேன், நீங்க நிறைய செய்யறதுன்னா அளவை கூட்டிக்கோங்க.
இதுக்கு பாகு பதம்லாம் வைக்கணும்னு ஒண்ணுமே இல்லை. இப்போ நீங்க இதுக்கு நான் வந்து வெள்ளம்லாம் கிண்டலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா போதும், அந்த அளவுக்கு கெட்டியா வந்துருச்சு பாருங்க. இதோட நிறுத்திக்கணும். ரொம்ப பண்ணீங்கன்னா அந்த ஜவ்வு மாதிரி வந்துடும். நமக்கு வந்து உருட்டி க எள்ளு உருண்டை மாதிரி ஆயிடும். இப்போ வந்து இது பூரணத்துக்கு இப்படியே போதும் உங்களுக்கு. இதை ஒரு தட்டுல எடுத்துக்கலாம். இது வந்து நீங்க வெல்லத்தை கூட இந்த இப்போ மிக்சி ஜார்ல அடிச்சோம்ல, அதுல வெல்லத்தை கூட நீங்க போட்டு சக்க நாட்டு சக்கரை போட்டு அடிச்சு கூட நீங்க எடுத்துக்கலாம். ஈஸி மெத்தடா வேணும்னா அப்படியும் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் தட்டுல எடுத்துக்கிறேன். இது ஆறணும் நல்லா. ஏன்னா நம்ம ஆறுனாதான் கொஞ்சம் உருட்டுறதுக்கோ ஸ்பூன்ல எடுக்கிறதுக்கோ வரும். சூடா வச்சிங்கன்னா கை சுட்டுடும். ஆனா இந்த மாதிரி அடி கனமா வச்சுக்கிட்டிங்கன்னா க எண்ணெய் சட்டிலே ஒட்டாம வரும். நல்லா ஸ்பூன்ல வந்து எடுத்து வச்சிருங்க. அவ்வளோதான். இது ஆறட்டும் கொஞ்சம். அதுக்காட்டி அடுப்புல வந்து இட்லி பானை போட்டு வந்துடலாம். எனக்கு பக்கமாக இருக்கிறதுனால இண்டக்ஷன் ஸ்டவ்வே வச்சுக்கிறேன். இட்லி ஆப்ஷனில் வச்சுட்டு சிம் பண்ணிக்கிறேன். குறைச்சி வச்சுக்கிறேன். இது அப்படியே சூடாகட்டும். இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டு இப்போ வச்சுருக்கோம். கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டு போகிறோம். இப்போ வந்து பூர்ணம் ரெடி பண்ணிட்டோம். பூர்ணம் ரெடி பண்ணிட்டோம். எள்ளு பூர்ணம். இதை வந்து உருட்டணும்னாலும் உருட்டி வச்சுக்கோங்க. இப்படி உருட்டுனீங்கன்னா உருண்டு வரும். இல்லை ஸ்பூனில் எடுத்து வைக்கணும்னாலும் உங்கள் இஷ்டம்தான். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சொப்பு சின்னதாக தான் செய்ய போகிறோம். நான் வந்து நீங்கள் என்ன ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். மோதகம் மாதிரி பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா பெருசாக வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி சொப்பு தான் பண்ண போகிறேன். ஒரே சைஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா கொழுக்கட்டை அப்படி தான் ஒரே சைஸாக வரும். இது கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுட்டு பண்ணுவோம். ஏன்னா இது வந்து சுடுது, அதனால என்னை ஏழை உருட்ட முடியல. அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் நீங்கள் நெய்யோ எண்ணெயோ தொட்டுக்கோங்க. நான் வந்து ஷேப் வந்து இப்படி தான் கொடுப்பேன். ஏன்னா நான் உளுந்து பூர்ணம் அது அந்த ஷேப் வேற மாதிரி கொடுத்தேன். இப்போ வந்து எள்ளு பூர்ணத்துக்கு நான் முக்கோணமாக தான் கொடுப்பேன்.
முக்கோணம். ம்.
ஏன்னா வித்தியாசம் தெரியறதுக்காக. தேங்காய் பூர்ணம் வச்சோம்னா தான் தேங்காய் மாதிரி நம்ம பண்ணுவோம். வித்தியாசம் தெரியறதுக்காக நான் இந்த ஷேப் தான் கொடுப்பேன். நீங்கள் என்ன ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். நமக்கு பூர்ணம் ரெடியாக இருக்குது, எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் அச்சுலாம் எல்லா இடத்துலையுமே இப்போ கிடைக்குது, அவைலபிளாக இருக்குது. நாங்கள் அப்படியே ஆரம்பத்துலேருந்து இப்படியே பண்ணி பழகிட்டதுனால நாங்கள் டக்கு டக்குன்னு இதுலேயே பண்ணிடுறோம். அச்சு கூட இருக்குது, நீங்கள் அச்சு பார்த்து கூட எடுத்துக்கலாம். இந்த நா மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெடிக்காமல் வரும். மாவு பதப்படுத்துற பதத்துற வீடியோ நான் உங்களுக்கு போட்டுடுறேன். ஏன்னா திடீர்னு மாவு கையில் இருக்காது, சில பேருக்கு வாங்க முடியாது, அவங்களுக்குலாம் டக்குன்னு செய்யலாம். ஏற்கனவே புழுங்கலரிசி வச்சு எப்படி வீடியோ இது கொழுக்கட்டை பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கோங்க. ஒரே அளவாக மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொழுக்கட்டையும் ஒரே அளவாக இருக்கும், வேகிறதும் கரெக்டாக இருக்கும். அதாவது வந்து கொழுக்கட்டை வந்து ரெண்டு மூணு வெரைட்டி பண்ணுறதுனால இந்த ஷேப் கொடுக்குறோம். நீங்கள் வந்து ஒரே ஷேப் தான் பண்ண போகிறீங்க, ஒரே கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம், ஏதோ ஒரு சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மோதகமாகவும் பண்ணிக்கலாம். மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கொழுக்கட்டை பண்ணுறது வந்து ஈஸியான வேலை தான், இது கஷ்டம்லாம் இல்லை. மாவு தான் மேல் மாவு ரெடி பண்ணிட்டீங்கன்னா நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு சுடுது வெந்தோடனே எடுத்தாச்சு. நம்ம மாவு பதமாக பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், துணியே நீங்கள் போட தேவையில்லை, அப்படியே கரெக்டாக வந்துடும். அந்த பூர்ணம் கிளறதும் தண்ணி போ நான் சொன்ன மாதிரி கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கரெக்டாக மெஷர்மெண்ட். இந்த மாவுல தான் உங்களுக்கு விஷயமே இருக்குது. மாவு மேல் மாவு பதப்படுத்தின மாவு பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஈஸி. சுடுது இருந்தாலும் எடுக்கிறேன். இது கடைசியாக வந்து கொஞ்சம் பூர்ணம் ரெண்டா மாவு மேல் மாவு காலியாச்சு, அதனால அப்படி பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்படிலாம் பண்ண தேவையில்லை. இந்த பாருங்க, இப்போ இது வந்து நமக்கு வந்து இது ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு கால் டம்ளர் தான், இந்த அளவு கூட நான் எடுத்துக்கல, அந்த அளவு எள்ளு எடுத்தேன். அதுக்கே இவ்வளோ வந்திருக்கு கொழுக்கட்டை. பார்த்துங்க, இதை கூட்டிக்கோங்க. ஒரு கிண்ணம்லாம் எடுத்தீங்கன்னா நிறைய வரும், ஒரு ஐம்பது அறுபது கொழுக்கட்டை பண்ணலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends. Okay.